இனிமே நீ உன்ற வீட்டுக்கு ரெண்டக நினைக்க மாட்டேன்னு சொன்னது போதும்.
சொன்னது போதும்,
நீ சாப்பிட்ட சாப்பாட்டுக்கு நீ உழைத்தது போதும்.
போதும்.
ஐவர் ராஜாக்கள் உன் தம்பி என்று தெரிந்து விட்டது அல்லவா?
ஆ
இப்ப நீயும் நானும் மகனும் உங்கள் ஐவராஜாக்களோடு உன் தம்பியோடு நம்ம சென்றால் வாருங்கள் அண்ணி, வாருங்கள் அண்ணா என்று நம்மளை வரவேற்போடு அழைத்துக் கொண்டு இந்த நாட்டை உனக்கு முடிசூட்டி அவர்கள் எல்லாம் சிற்றரசராக இருப்பார்.
ம் ஆமா. ஆ சரி. ம் கிளம்பு.
அதனால நாம் இனிமே இங்க வானா, துரியோதன் கிட்ட இருந்தது போதும்.
ஆமா.
நம்ம இவங்க போனா ஐவராஜாக்கள் உங்க தம்பிக்கிட்ட போவா,
ஆ
அடி படுபாவி சொல்றா பாத்தியா, இந்த 100 பேரு கூட இருந்தா செத்துருவோம் மாமா.
போய் சேர்ந்துக்கலாம். என்னடா இது? ஆஹா, ஆமா,
ஐவர் ராஜாக்கள் உன் தம்பி, நீ ஒரு ஆளு 6 பேரோட போனா நீ போசிக்கலாம், புள்ள குடும்பத்துக்கலாம்.
இந்த நாட்டை நீ ஆளலாம்.
அடிப்படுபாவி யாக்கிங் ஆரியிலும் சாகி உண்டு, இந்த ஊரிலும் சாகி உண்டு. பெண்ணே எத்தன் கண்ணே
ஆடி எனக்கு நூறிலும் சாகு உண்டு. பெண்ணே,
உன் வார்த்தை கேட்டு 5 பேரோட 6 பேரோ சந்தா அங்கேயும் சந்தா சாவுதான்.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் புலிவந்தி கிராமத்தில் எழுந்தருளி
மாவட்டம் இந்த 100 பேர் கூட இருந்தாலும் சாவுதான். அதனால சாவறது சாவுதான் போறேன். வீர மரணமா சென்று சாவனை தவிர நான் கோல மரணமாக உன் கூட வந்து சாவ மாட்டேன்.
நான் வரமாட்டேன். என் உயிரே போனாலும் அங்க போகட்டும்.
ஆமா,
உன் பேச்சை கேட்டு நான் வரமாட்டேன்.
ஆமா, ஆஹா
ஆஞ்சநேயர், ஸ்ரீ பூரணி பொற்கலை சமேத
நான் என்ன சொல்றேன்னா, போகக்கூடிய இடமாகப்பட்டது வெட்டி குத்தி சாய்க்கும்படியான போர்கோலம் கொண்ட இடம்.
ஆஹா,
வீரன்
யாருக்கு தோல்வி, யாருக்கு வெற்றி என்று அங்க போனா தெரியாது.
தெரியாது,
வாழ்வு சாவு என்று நிரந்தரம் இல்லை. நீ போகக்கூடிய இடமாகப்பட்டது வெட்டி குத்தி சாய்க்கக்கூடிய போர்கோலம்.
இல்லை, ஆமா, ஆஹா, போகும்போது
நீ போற, அப்படி நீ போகும்போது அப்படியே அந்த காண்டிவன் என்று சொல்லக்கூடிய உன் தம்பியுடைய கணையாகப்பட்டது உன் மீது பட்டு நீ அப்படி இறந்து விட்டால் எனக்கு ஆதரவு யாரு சுவாமி?
பட்டு
நான் எங்கு போவேன்? எனக்கு ஆதரவு யாரு?
அடி போக நீ போகாதே நத்தி நாகர் பெண்ணே எத்தன் கண்ணே. அப்படி நான் போரிலே சென்று மடிந்து விட்டேன் என்றால் அத்திமா நகருக்கு போகப்படாது.
அத்திமா நகரம் போகக்கூடாது.
ஏனென்றால் இதுவரை துரியோதனன் சொல் புத்தியில் வாழ்ந்தவன் கிடையாது, சொல் புத்தியில் வாழ்ந்தவன்.
ஆமா
கர்ணன் இறந்து விட்டால் கர்ணன் கொண்டாடி போறா போடுற அம்மா அழகா இருக்கிறாடா துரியோதனா.
அப்படின்னு சொன்னா
இறந்தவன் மனைவி இருந்தவனுக்கு அடைக்கலம் என்று உரைத்தால் அந்த படுபாவி பெண்டால கூட தயங்க மாட்டான்.
உரைத்தால் என சொல்கேள்வி கேட்டவர்.
அங்கடி போகக்கூடாது.
அப்படி போகக்கூடாது என்றால் நாம் எங்கு செல்ல வேண்டும்?
எனக்கு சீர்செய்யும் பாண்டாவாளை சென்று நீ வாங்கிடாடி பெண்ணே ஆசை கண்ணே. நான் இறந்து விட்டால்
இது எம்மா
இறந்து விட்டால் எனக்கு செய்யக்கூடிய ஈமச்சடங்கு அனைத்து செய்து ஐவர் ராஜாக்கள் ஒன்றாக வந்து உனக்கு கொய்ந்தன் கோடி ஓட்டு அனைத்தும் செய்வார். ஐவர் ராஜாக்களோடு போக வேண்டுமே தவிர அத்திமா நகருக்கு போகப்படாது.
என் தம்பியோடு தான் சேரணும், துரியோதனிடத்திலே என்னோடு போகட்டும்.
ஆமா,
என் தம்பி கிட்ட போய் நீ சேர்ந்துக்கு, உனக்கு மரியாதை கொடுப்பாங்க அப்படின்ற.
சேர்ந்துக்கு ஆமா. ஆஹா,
ஆனால் நீ தம்பியிடம் போ என்று உன்னை வந்து அழைப்பார் என்று நீ சொல்றியே, இது நாள் வரைக்கும் நீ ஈழுகுலத்தோன் தேர்ப்பாகன் சூதப்பங்கவன் கம்மாளர் ரதையன் என்றுதானே ஊர் உலகம் எல்லாம் அறிந்த விஷயம். ஆனால் நீங்கள் சத்திரியன் என்பது இப்ப உனக்கு எனக்கு மட்டும்தானே தெரியும். இது யாரு மூலியமாக தெரியும்? யாரு மூலியமாக வந்து நீ சத்திரியன் மதிகுலத்தில் பிறந்தவர் என்று யாரு சொல்வார்? யார் மூலியமாக எல்லாருக்கும் தெரியும்? இங்க வரக்கூடியவர் யார்?
அடிபடு பாவி, நாள் இல்லாத 11 வருஷம் காலம் இல்லாம கூட்டி மாத்திரம் சொன்னவன் இந்த ரெண்டு வார்த்தை சொல்லாதவா போயிடுவோம் மொட்டையா. அதாண்டி அவசரப்பட்ட புத்தி பொம்பளைக்கு கொட்டிடுவாங்க, அதை வார தெரியாது. அடி போர் செய்து பாண்டவாசல் என்று யாரும் புகழருனே வருகிறோ தெரியாதே.
அடி போர் செய்து பாண்டவரை நான் என்று யாரோ புகழுடனே வருவேனோ தெரியாதந்த
அந்த சிறுடைய அர்ஜுனன் பாலம் பட்டு நான் சிதறிடவே பாதனிலே வீசேயான சூரஜன் ராஜன் என்ற புதல்வியாலும் சொகுசாக என குந்தா தேவி
சொகுசாக என குந்தாதேவி
அவள் மாரடித்து என்னை மணி மீது வைத்தழுவாள் மதிகுலத்தோடு என்று அறிவாய் பெண்ணே.
ஆண்டவா
குருச்சேத்திர பூமியை நான் மாண்டு விட்டால் என் தாயான குந்தா தேவி ஓடி வந்து அவள் மாரடித்து என்னை மடி மீது தூக்கி வைத்தாய். மகனே கர்ணா, முந்தி பிறந்தவனை முடி சார்ந்து போனாயாடா என்று அப்படி என்று மாரடித்து மடி மீது வைத்து அழுவாள்.
மாண்டு விட்டாயடா மகனே. அழுவால் எனக்கும் தெரியும்.
அப்போது உனக்கும் தெரியும், ஐவர் ராஜாக்களுக்கும் தெரியும், 55 ராஜருக்கு நான் இருகுலத்தோன் அல்ல, சந்திரகுலத்தோன் மதிகுலத்தோன் அப்படி என்று புரியும்.
ஐவராஜ் அப்போ தெரியும்.
ஆமா,
அப்போது என்னை ஐவராஜாக்களும் வருவார். அண்ணா என்று அழுது ஈமச்சடங்கை முடித்து மதனி என்று என்னை அழைத்து உன்னை கொண்டு போய் நல்ல முறையாக வச்சுக்குவாங்க அப்படின்னு சொல்றேன்.
ஆஹா, கண்டிப்பா. ஆமாமா,
பையன் அதை கெட்டிக்கார முட்டாளே, கெட்டிக்கார முட்டாளே.
இல்ல சொல்லுங்க சும்மா.
என்ன சொல்றேன்னா, எத்தனை சொன்னாலும் அவருக்கு என் மேல கோபம்.
ஆமா, ஏன்?
ஏன் அன்னைக்கு நான் தாய் வீடு போகிறேன் என்று சொன்ன போது ஓடி வந்து என் காலை பிடிச்சாரு.
ஆமாம், ஆ
ஒரு ஆண் மகனா இருந்து வீரத்தில் சிறந்தவராக இருந்து நான் யாருக்கும் வணங்காதவன் உன் காலில் போயிரண்டி, உன் காலை பிடிக்கிறண்டி அப்படின்னு சொன்னாரு.
சரி, ம் ம் சரி, ஆமா, ஆ
நான் உதறி தள்ளிட்டு ஓட்டேன் எங்க தாய் வீட்டு பெருமையை நினைச்சு. அதனால அவரு எத்தனை சொன்னாலும் நான் சொன்னா அவருக்கு சித்தத்துல ஏற்காது.
இயற்காது
ஏன்னா என் மேல அவருக்கு ரொம்ப கோபம்.
கோவம்தான்.
ஆனா அல்லா பாசத்தை விட பிள்ளை பாசம் பெரியது.
ஆ ஆ ஆமாம், பிள்ளை பாசம்.
எது? பிள்ளை பாசம் தான் பெரியது.
ம் ம்
அதனால என் மகனை விஸ்வகேதனை காட்டி நீ எங்கப்பா போற, போவாதப்பா அப்படின்னு பிள்ளை ஓடி அந்த இது சொன்னா அப்போதே அவர் மனசு மாறி இன்னைக்கு ஒரு நாளைக்கு நிறுத்திடணும்.
ஆ ஆமா. சரி, ஆமா, நடக்காது.
இன்னைக்கு சண்டைக்கு இவர் அங்க போகலன்னா இந்த பாரதம் நடக்காது. என்ன பையன் கூட்டான் எங்க இருக்கான்?
புள்ளைட்டாத்தா என் வாடா மச்சான் கேட்குறேன்ப்பா. ஒன்றும் இல்லைம்மா, இவன் தான் பள்ளி காட்டுங்கிறான்.
வாடா.
தர்ஷன் நில்லு.
மன்னவா சுவாமி, மகனாகப்பட்ட விஸ்வகேதவன் எங்க அப்பா போற என்று உன்னை கேட்கிறான் சுவாமி.
கண்ணே நான் பெற்ற செல்வமே, இத்தனை காலங்கள் இல்லாமல் இன்று குருட்சேத்திர பூமிக்கு போகும்போது நீ எங்கப்பா போற என்று கேட்கின்றாயே கண்ணே. நான் செஞ்சோத்து காலம் தீர்க்க செல்வானே போறேன் நாட கண்ணே, என் கண்ணே.
நான் என் மகனே, மகனே,
கண்ணே, அடிப்படுபாவி சண்டாளி மோசக்காரி நாசக்காரி, எத்தனைய விதமுறையில் எடுத்து உரைத்த போது இவர் நிற்பது போல் தெரியவில்லையே. பிள்ளையை கொண்டு வந்து கண்ணில் காட்டிவிட்டால் பிள்ளை பாசத்தை கண்டு மனது மாறி விடுவார், அவராக குருட்சேத்திரம் போகாமல் நின்று விடுவார் என்று இந்த பிள்ளையை கொண்டாந்து காட்டாடி படுவாவி. என் தம்பி துரியோதனன் அவன் கெட்டவன் மோசக்கார அப்படின்னு சொல்றானே இவன். இன்னைக்கு இந்த புள்ளைய கொண்டாந்து இன்னைக்கு காட்டினால ஏற்கனவே காத்தே இந்த பிள்ளையால என்ன நடந்தது தெரியுமா? அடி உந்தாலிட குழந்தைய நான் பார்க்க வேண்டி
அடி ஒந்தானிட குழந்தைய நான் பார்க்க வேண்டி,
ஒரு மனதா துரிய மகாராஜா தானோ
அடி ஒரு மனதா துரிய மகாராஜன் தானோ,
இந்த மைதானையும் மடி மீது எடுத்து வீட
என் மைந்தானையும் மடி மீது நீ எடுத்து விட,
ஈகுலத்தோர் மகனே நீ தோடாதே என்று
ஏய்
முந்தாடி பட்டு என் மேல் முகமதிற்கு தெரிந்தாயோடி.
ஏய், அங்கே இரு, அங்கே இரு, அங்கே இரு.
என் தம்பி மோசக்காரன் சொல்றாள, இந்த குழந்தை பிறந்த உடனே குழந்தை பிறந்திருக்குது.
ஒன்றும் பண்ண மாட்டாங்க.
ஒரு குழந்தை பிறந்த இந்த குழந்தைய வச்சு குடும்பத்தை ஒன்னா சேர்த்தல அண்ணனு அண்ணி அப்படின்னு விடிய காலையில அண்ணா வானா அப்படி பிறகா போய் வரும் அப்படின்ட்டு இவன் இருக்கக்கூடிய அரண்மனை பக்கம் இட்டுன்னு வந்தான். இட்டுன்னு வந்ததும் அந்த நேரம் பார்த்து இப்போதான் பூரா பைப்பு நீர் மோட்ரு, அப்பெல்லாம் குளத்துல தான் தண்ணி போடணும். இவன் குளக்கரைக்கு ஜலம் திரட்ட போன உடனே அந்த வையா போனதும் கிடுக்குன்னு என்னங்க வானான்னு கூட்டின்னு போய் இங்க பாரு, நான் உன் குழந்தை பாரு, நான் தொட்டில் எப்படி காலும் கையும் வச்சு விளாட்றான் பாரு என்ன அவனு தூக்கி என் மடி மீத விட்டான் ஐயா. நான் என்னை மறந்து இவனுக்கு எனக்கு இருக்கின்ற பகையை மறந்து குழந்தையை கொஞ்சி கொண்டு இருந்தேன். அப்ப குடத்தை மண் குடத்தை தூக்கிட்டு வந்து இது பார்த்துட்டே இருந்தான். கிட்ட வரும்போது பார்த்துட்டான். அந்த குடத்தை அங்கேயே போட்டுட்டு இந்த குழந்தை வெடுக்கல பிடிக்கிட்டான். பரவாயில்ல, ஆம்பளை ஒரு 2 நிமிஷம் 5 நிமிஷம் அலுப்பு ஆசைக்கு ஒரு பொம்பளை கிட்ட அனுபவிக்கிறான். அந்த 5 நிமிஷத்தை ஒரு பெண்ணானவள் 300 மாசம் 300 நாள் 10 மாசம் கர்ப்பத்திலே சுமந்து இரு துடை நடுங்க வயிறு சரிய பெத்தெடுத்து ஈ கடிக்காம எறும்பு கடிக்காம ஆராட்டி சீராட்டி பால் ஊட்டி ஒரு குழந்தை வளர்ப்பு தாய் தான். உன் புள்ளைய நீ பிடிக்கணும், நான் வாழ சொல்லலை. அந்த புள்ளைய பிடுங்கும் போது ஒரு முயலிட்டு முந்தாடி என் மூஞ்சில பட்டுடுத்து அம்மா. ஒரு கட்டண ஆவுடைய மூஞ்சில ஒரு பொண்டாட்டி முந்தாடி படக்கூடாதா? எதோட முந்தாடி பட்டுதோ அதோட அந்த முந்தானியை கேசி இதாண்டா உன் பொண்டாட்டி உன் புள்ள உன் வாழ்க்கை ஏஞ்சி போடா வெளியில மூஞ்சில துப்பி என்னாச்சுன்னா நீங்க கொண்டாந்து புள்ளைய காட்டுறாளே, இவன் நல்லவளா இல்லையா தம்பி நல்லவனா?
நாளைக்கு நாளைக்கு போய் உக்காரு.
எப்படி
காலைல காலைல வா.
அது போய் கூட அங்க கூத்தாடி.
நாய்
இந்த ஊர் பொம்பளை ஒன்று.
அடி நீ யாரோ நானும் யாரோ, இந்த நிற்கின்ற பிள்ளை யாரோ, பெண்ணே எந்தல் கண்ணே.
அடி நீ யாரோ யாரோ நிற்கின்ற பிள்ளை யாரோ பெண்ணே, ஆசை என் கண்ணே.
தம்பி சத்யா, வீடு வரை உறவு.
வீடு வரை உறவு.
இப்ப ஐயா ராமதாஸ் ஐயா இறந்துட்டாரு.
ஆ
இன்னைக்கே இவ்வளோ ஜனம், அன்னைக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 5000 ஜனமாச்சும் வந்திருக்கும்.
ஆ
5000 ஜனமாச்சும் வந்திருக்கும்.
ஆமா.
வந்தவங்க மாலையை போடுவாங்க, ஆத்திரத்தில் கொஞ்ச நேரம் அழுவாங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் சொல்லாமலா கட்ட விசாத்துவாங்க, சொல்லாமலா போயிடுவாங்க.
சொல்லாத போயிடணும், போய் வரேன்னு சொல்லக்கூடாது,
போகணும். ஆமா, உண்மைதான்.
ஆமா,
ஆ
போயிடுவாங்க.
அதுக்கு பேர் தான் வீட்டு வரை உறவு,
உறவு
உறவு.
வீதி வரை மனைவி, நடப்பாவாடோட மனைவி, காடு வரை பிள்ளை, கொல்லிடுவதோட பிள்ளை, கடைசி வரை யாரும் யாருக்கும் யாரும் சொந்தம் இல்லை, யாருக்கு யாரும் துணை இல்லை.
மனைவி, ம் ஆ ஆமா. யாரோ. ம் ம் ஆமா.
புரியுதா? அதனால நீ யாரோ நான் யாரோ, நிக்கின்ற பிள்ளை யாரோ,
ம்
எதுவும் வேணாம்.
எது வேணாம் போறேன்.
எத்தனை பாசத்தை காட்டினா நான் நிக்க மாட்டேன்.
ஏய்,
ஏங்க எப்பா ஐயா
தம்பி, ஏய் தம்பி.
என்ன என்ன பிள்ளை வைக்க போறான்?
பேசின்னு இருக்கும்போது
என்ன
என்ன தெரியல,
என்னங்க?
காமம் காமம் தெரியுமா உனக்கு? காமம்.
நான் எந்த காமத்தை பாத்துக்கிறேன்?
ஐயோ ஐயோ ஐயோ, இப்போ அது வில்லில அம்ப கூட்டி ரின்னு ரின்னு நிறு ரின்னு விடுறான்.
எங்க?
ஐயோ ஏங்க, நம்ம பேசின்னு இருக்கும்போது ரெண்டு பேரும் காமன் விடக்கூடிய பானமாகப்பட்டது. எனக்கு காமம் அதிகமா இருக்குது. பஞ்சனை மீது வந்து நம்ம இருவரும் சேர்ந்து உள்ள வந்து பஞ்சனியில கொஞ்ச நேரம் என் கூட படுத்து சந்தோஷமா இருந்துட்டு நீ அப்புறம் போயேன்.
பாரு இந்த நேரத்துலயாடா.
ஐயோ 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 அம்மா, நீங்களும் ஆணோட பொண்ணோட பொறுத்தவங்க தானே? இது மாரி பொம்பளை எங்கன்னா பாத்தீங்களா?
அது பேர் என்ன?
நீ போனாலும் பரவாயில்லை, செத்தாலும் பரவாயில்லடா தேவடியா பையா, நீ வந்து என்கிட்ட படுத்துட்டு போடான்றால இவ்வளவு பொம்பளையாவா?
என்கிட்ட கொஞ்ச நேரம் டிம்மல.
பூ அடிப்பா பொம்பளை பொம்பளை. கரும்பு வைக்கிறோம், கரும்பு 7-8 மாசம் ஆகி போச்சு.
சரி.
ஐயா தாம்பரம் கொடுங்க ஐயா.
இன்னும் ஒரு 10 நாள்ல வெட்ட போறோம்.
எங்க இருக்காங்க? யாரு
மத்தாள் இன்னும் 10 நாள்ல கரும்பு வெட்ட போறோம்.
ஆ
அந்த கரும்புக்கு யாருன்னா போய் 5 மூட்டை ஊரியா உரம் வைப்பாங்களா?
ஆ ஆ ஆஹா இல்லை,
வைப்பாங்களா அம்மா? 10 நாள் வெட்ட போற கரும்புக்கு. அதுமாதிரி நான் சாவ போறேன்னு தெரிஞ்சு நான் போறேன்டி சாவறதுக்குன்னு சொல்றேன். நீ போனாலும் பரவாயில்ல, செத்தாலும் பரவாயில்ல, என்கிட்ட இருந்துட்டு போன்றால இவ்வளோ பொம்பளையா இவன்?
போகும்போது கொடுத்துரு, எனக்கு ஒன்று கொடுத்துட்டு போ. கேள பிசுமா
உனக்கு என்ன இருந்தது?
எனக்கு காமன் கணையாகப்பட்டது மீறுது, என்னால தாங்க முடியல.
காமன் காண மீறுதான்.
பாருங்க
அடி காமன் காண உந்தனக்கு காமன் கண உன் கண்ணுல தூண்டுது, என் கண்ணு காமன் கண்ண தூண்டல.
பாருங்க சண்டை.
அது குருச்சாத்திர பூமியிலே காண்டிபன் சொல்லக்கூடிய என் தம்பி அர்ஜுனன் வில்லை எடுத்து ஞானியை போட்டு எப்ப வருவான் கர்ணன் கர்ணன் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான். எனக்கு அதான் தெரியுது, இது தெரியல,
அதுதான் எனக்கு தான் தெரியல.
தெரியல. அதனால நான் போறது போறதா சரியா போச்சு, கொத்து எங்கேயோ போச்சு.
நான் என்ன சொல்றேன்னா, எத்தனை சொன்னாலும் சித்தத்துக்கு ஏற்காது, கறந்த பால் காம்புக்கு ஏறாது.
ஆமா,
அயநாயக பெருமான் பிறக்கும் போதே மண்டையிலே எழுதி ரோமம் என்று சொல்லக்கூடிய மயிரால் மறைத்து விட்டான்.
மயிலான மறுத்து விட்டான்.
வருவது வயலில் நிற்காது.
போ கிளம்ப,
எந்த கதி ஆனாலும் ஆண்டவன் செயலு.
நீ போ, நான் பாத்துக்கிறேன். இங்க சொல்ற இவங்க பாத்துக்கிறேன்.
ஆய்.
அதனால அனுப்பிடலாமா? ஐயா போய் வாருவோம் அண்ணா வாரே.
நான் பொறி உண்டா வாங்கி தரேன்.